விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம சவுக்கு கன்றை பார்க்குறோம். CH5 speed. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக மணிலா போட்டிருக்காங்க. இப்போ அறுவடைக்கு வந்துச்சு மணிலா செடி. இப்போ இதில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மணிலாவை அறுவடை பண்ணுறதை கொஞ்சம் நேக்காக பார்த்து செய்யணும். இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் வந்து கன்று கீழே கிடக்கு, செடி அழுத்திக்கிட்டு. இப்போ நம்ம இதை என்ன செய்யணுன்னா, இங்கே பாருங்கள், இந்த சவுக்கு கன்று இந்த மாரி தான் அழுத்திட்டு கிடந்தது. இப்போ அதில் கடல செடியை மட்டும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு சாஞ்சிட்டு இருந்ததை நிமித்தி நேராக அந்த மண்ணை எடுத்து வச்சாச்சு. அந்த மாரி நீங்கள் மணிலா செடியை பராமரிச்சிங்கன்னா அது வருங்க. இங்கேயும் கிடக்கு பாருங்க, இந்த மாரி இது பாருங்க. அதனால் இப்போ ஆளுகளை விட்டோம்னா அவங்க தெரியாமல் பிடுங்கிடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், அந்த செடியை இழுத்துட்டு அந்த மேலே இருக்கிற மண்ணை வந்து அணைச்சிட்டா இந்த செடி வந்து ஒன்றாகாது. ஆளுகளை விட்டு பிடுங்க பண்ணோம்னா அவங்க அப்படியே கண்ணா பின்னான்னு பிடுங்கிட ஆகிடுவாங்க, செடியை வீணாக்கிடுவாங்க. அதே போல் செடியை பிடுங்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த மண்ணை எடுத்து இப்படி அணைச்சிட்டு கொடியை வெளில எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்க, இப்படி தான். உங்களுடன் சவுக்க விவசாயத்துக்காக இயற்கை ஆர்வலர் ஆர் pasupathi, நெய்வேலி அருகில் உள்ள ஊத்தாங்கால் அகரத்திலிருந்து. இந்த சவுக்கு கன்று ரகம் CH5 speed. இப்போ 3 மாதம்தான் ஆகுது பாருங்கள், 5 அடியை தாண்டிடுச்சு. கன்று நட்டாங்க, கன்று நட்டுட்டு மணிலா போட்டாங்க. இப்போ அறுவடைக்கு வந்துச்சு. இந்தமாரி ஊடு பயிர் பண்ணோம்னா என்ன நடக்காதுங்க, இங்கே களையே வராது, கன்று ஈஸாக வளர்ந்துச்சு.